அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புமிக்கவனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஏக நாயனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமகனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டிய வழியின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்ட நபி தோழர்கள் நபி தோழியர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் விதியாக ஆக்கியிருக்கக்கூடிய கடமைகள் ஒன்றான புனிதமிக்க ஜும்ஆ என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியுள்ளோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நம்மை படைத்து நமக்கு ஏராளமான அருள் கொடைகளை வழங்கியுள்ளான். அவன் வழங்கியுள்ள அருள் கொடைகளில் மிக உன்னதமான ஒரு அருள் கொடையாக கல்வி என்ற அருள் கொடை இருக்கிறது. உலகத்திலே உள்ள எல்லா படைப்புகளை விடவும் மனிதன் சிறந்து விளங்குவதற்கு கல்விதான் முக்கிய காரணமாக இருக்கின்றது. கல்வியை வைத்துதான் மற்ற படைப்புகளை காட்டிலும் மனிதன் சிறந்து விளங்குகின்றான். இந்த கல்வி என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் அதிகமான முக்கியத்துவத்தை அளித்துள்ளது. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இந்த கல்வியின் மூலம் சிறப்பித்துள்ளான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக வானவர்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் இந்த பூமியிலே மனித சமுதாயத்தை படைக்கப் போகின்றேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் வானவர்கள் கேட்கின்றார்கள், இந்த பூமியிலே குழப்பம் செய்யக்கூடிய, இரத்தம் சிந்தக்கூடிய ஒரு படைப்பை நீ படைக்கப் போகிறாயா என்று கேட்கின்றார்கள். அப்போ மனித படைப்பை படைப்பதற்கு வானவர்கள் மறுப்பளிக்கின்றார்கள். அந்த நேரத்திலே இறைவன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களுடைய பெயரையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். கற்றுக் கொடுத்து விட்டு வானவர்களை அழைத்து சும்மா அர்தகும் அலல் மலாய்க்கத்தி ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹாவுலா இன் குன்தும் சாதிக்கீன்.
உங்களுடைய வார்த்தையில் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த வஸ்துக்களுடைய பெயரையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் என்று வானவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்கின்றான். அப்படி கேட்கின்ற பொழுது வானவர்கள் சொல்கின்றார்கள், காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. இறைவா, நீ தூயவன், எங்களுக்கு நீ எதை கற்றுத்தந்தாயோ அதை தவிர்த்து வேறு ஒன்றும் எங்களுக்கு தெரியாது என்று வானவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். எல்லா வஸ்துக்களுடைய பெயரையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் மனிதரை படைத்த பொழுது மனித படைப்பினுடைய துவக்க நாளிலேயே இறைவன் மனிதனை கண்ணியப்படுத்துகிறான். எதை வைத்து? கல்வியை வைத்து. அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் கல்வி என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மனித படைப்பை பொறுத்தவரை மனிதர்கள் அனைவரும் ஒரே நிலைதான். ஏற்றத்தாழ்வு என்பது பிறப்பின் அடிப்படையிலோ குலத்தின் அடிப்படையிலோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இஸ்லாத்திலே கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் தீண்டாமைக்கு எதிரான ஒரு மார்க்கம். பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு கற்பிப்பதை மார்க்கம் மிக கடுமையான முறையிலே அதை தடுக்கின்றது. அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை நாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து படைத்தோம். எல்லா மனிதர்களுக்கும் தாய் ஒருவர்தான், தகப்பன் ஒருவர்தான், ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் தான். எனவே உங்களுக்கு மத்தியிலே ஒருவர் உயர்ந்தவர் ஒருவர் தாழ்ந்தவர் என்பது கிடையாது. அவர் பிறப்பின் அடிப்படையிலோ குலத்தின் அடிப்படையிலோ நிறத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது கிடையாது. அனைவரும் ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயம் தீண்டாமையை எதிர்க்கக்கூடிய வகையில இந்த வசனத்தை இறைவன் அருளிக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அப்ப அப்படிப்பட்ட மார்க்கத்திலே ஒருவன் சிறந்தவனாக ஆக வேண்டும் என்றால் ஒன்று இறையச்சத்தின் அடிப்படையில் ஒருவரை காட்டிலும் இன்னொருவர் சிறந்தவராக இருப்பார். அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், உங்களை நாம் பல கோத்திரங்களாக நாம் படைத்திருக்கிறோம், பல கிளைகளாக படைத்திருக்கிறோம். ஆனால் இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்தகாக்கும், உங்களில் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர், அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார் என்றால் யார் இறையச்சத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள்.
அப்ப இறையச்சத்தின் அடிப்படையில் ஒருவரை காட்டிலும் ஒருவர் சிறந்தவராக இருக்கலாம். அதுபோன்று கல்வியின் அடிப்படையிலும் ஒருவர் படித்தவராக கற்றவராக இருப்பார் என்றால் அவர் கல்வி இல்லாமல் இருக்கிறாரே, அறியாமல் இருக்கிறாரே, அவரை விட கற்றவர் சிறந்தவர் என்றும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? கல்வி கற்றவர்களும் கல்வி கற்காதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்பதிலிருந்து கல்வி கற்றவரும் கல்வி கற்காதவரும் சமமாக மாட்டார்கள். அப்ப இஸ்லாத்திலே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்பவர் ஒன்று இறையச்சத்தின் அடிப்படையில் சிறந்தவராக இருக்கின்றார், இரண்டாவது கல்வியின் அடிப்படையில். அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி முடிக்கின்ற பொழுது இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், யார் கல்வி கற்றவர்களாக அறிவுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் படிப்பினை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் முதல் மனிதனை அல்லாஹ் சிறப்பிக்கின்ற பொழுது கல்வியை கொடுத்து தான் சிறப்பிக்கின்றான். அதுபோன்று கல்வி கற்றவரும் கற்காதவரும் சமமாக மாட்டார்கள். கல்வி கற்றவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சிறந்த அந்தஸ்துகள் இருக்கிறது. அவர்கள் கல்வி கற்காதவரை விட மேன்மையான ஒரு மக்களாக இருக்கின்றார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய நிலை பார்க்கின்றோம். அப்ப கல்வி என்பது மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அந்த கல்வியை கற்பதிலே நாம் ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்தை பொறுத்தவரை நாம வந்து கல்வியை ரெண்டா வச்சிருக்கிறோம். ஒன்னு உலக கல்வி என்று வைத்திருக்கிறோம், இன்னொன்று மார்க்க கல்வி என்று வைத்திருக்கிறோம். இப்படி கல்வியை ரெண்டா நாம பிரிச்சு வச்சிருக்கிறோம். இது நம்முடைய பார்வையில் தான் இப்படி ரெண்டா நம்ம வைத்திருக்கிறோம். ஒருவர் மதரசாவை போய் படிப்பார் என்றால் அவர் மார்க்க கல்வியை படிக்கிறாரு என்று நம்ம சொல்வோம். அதே போன்று ஒருவர் பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலேயோ போய் படிப்பார் என்றால் அவர் உலக கல்வியை படிக்கிறாரு என்று நாம சொல்வோம். இது நம்முடைய பார்வையில் ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறோம். மதரசால போய் படிச்சார்னா அவர் மார்க்க கல்வியை படிக்கிறாரு, கல்லூரியிலேயோ பள்ளிக்கூடத்திலேயோ போய் படிப்பார் என்றால் அவர் உலக கல்வியை படிக்கிறாரு. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் கல்வி என்பது இந்த அடிப்படையில் பிரிக்கப்படவில்லை. கல்வி என்பது உலக கல்வி, மார்க்க கல்வி. மதரசால போய் படிச்சா அவரு மார்க்க கல்வியை படிக்கிறாரு, பள்ளிக்கூடத்துல போய் படிச்சா அவர் உலக கல்வியை படிக்கிறாரு என்று இஸ்லாமிய மார்க்கம் அப்படி பிரிக்கின்றதா என்றால் அப்படி பிரிக்கவில்லை. கல்வியை எப்படி பிரிக்கிறது என்றால் பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்றுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் கல்வி பிரிக்கப்படுகிறது. கல்வி என்பது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று பயனுள்ள கல்வி, இன்னொன்று பயனில்லாத பயனற்ற கல்வி என்று கல்வியை இரண்டு வகையாக இஸ்லாமிய மார்க்கத்தில் பிரிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது இப்படி செய்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மி லா யன்ஃபஉ, இறைவா பயனில்லாத கல்வியை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப இந்த பிரார்த்தனையில் இருந்த கல்வியை இஸ்லாமிய மார்க்கம் ரெண்டு வகையில பிரிக்கின்றது. ஒன்று பயனுள்ள கல்வியாகவும் இன்னொன்று பயனற்ற கல்வியாகவும் பிரிக்கிறது. அப்போ நாம முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நம்முடைய கல்வியை பயனுள்ள கல்வியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். கல்வி கற்க வேண்டும், கல்வி கற்பதில் ஆர்வம் கொடுக்க வேண்டும். கல்விதான் சிறந்த ஒரு அருளாக, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கல்வியை பயனுள்ள வகையில் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துல கல்வி நிலை எப்படி இருக்கிறது என்றால், இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் என்பது நம்ம நாட்டில ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் சரியான முறையில் கொடுக்கப்படுவது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முஸ்லிம்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய நிலையில் பல பள்ளிவாசல்களை கைப்பற்றுகிறார்கள். முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் அபகர அபகரிக்கப்படுகிறது. பல பல்வேறு வகையில முஸ்லிம்கள் துன்புறுத்தலுக்கும் சித்திரவதைகளுக்கும் இந்த நாட்டிலே உள்ளாக்கப்படுகின்றார்கள். குறிப்பா நம்ம ஊரை உதாரணம் எடுத்துக்கிடுவோம். இப்ப நாம வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறோம். சமீபத்தில் கூட நம்ம ஊருடைய இந்த சூழ்நிலையை கை கருத்தில் கொண்டு, ஊரில் உள்ள பிரச்சனையை கருத்தில் கொண்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நம்ம ஊர்ல சுத்திகரிப்பு இல்லாத வகையில, சுகாதாரமற்ற வகையில குடிநீர் வழங்கப்படுகிறது. எங்க பார்த்தாலும் குப்பை கூளங்கள், சுகாதாரமற்ற நிலை, நோய்கள் பரவக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் ஜமாத் சார்பில் நடத்தப்பட்டது. வெறுமனே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதன் மூலமா மட்டும் நம்முடைய கோரிக்கைகளை நம்ம வெல்ல முடியாது. நம்முடைய கோரிக்கைகள் வெல்லப்பட வேண்டும். இது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தியாச்சுன்னா கோரிக்கைகளை வென்றுவிட முடியுமா? ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும், போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அதோடு அந்த துறையில நம்ம முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு அரசு துறை எடுத்து பார்த்தால் எத்தனை முஸ்லிம் அதிகாரிகள் இருக்கிறார்கள்? காவல்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எத்தனை அதிகாரிகள் இருக்கிறார்கள்? விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் இருக்கலாம். இன்னைக்கு எல்லா துறையிலும் முஸ்லீம்கள் இருக்கிறார்களா? முஸ்லீம்கள் வந்து கல்வி படிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அளவுக்கு கல்வியில ஒரு விழிப்புணர்வு நம்ம மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எதை மையமா வச்சு படிக்கிறாங்க? நல்லா படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சு நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், அதை தான் நோக்கமா வச்சிருக்கிறாங்க. கல்வியின் மூலமா பணம் சம்பாதிக்கணும். கல்வியை படிச்சு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ வக்கீலாகவோ ஆகி அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதன் மூலமாக ஒருவர் படிப்பார் என்றால் அந்த கல்வியை பயனுள்ள வகையில் மாற்றிக்கொள்ள வேண்டும், இம்மைக்கும் மறுமைக்கும். இப்ப நான் ஒருத்தர் டாக்டர் படிப்பார் என்றால் அந்த டாக்டர் படிக்கக்கூடிய அந்த அவர் முடிவு செய்ய வேண்டும். நான் டாக்டர் படித்து மருத்துவத்தை படித்து நான் சமூகத்திற்கு அதனால் இலவசமாக சிகிச்சை செய்வேன். என்னால் முடிஞ்ச வரையும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், ஏழ்மை மக்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக நான் இருப்பேன், அவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை செய்வேன் என்று அப்படி சமூக நலனோடு அந்த படிப்பை படிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போன்று ஒருவர் வக்கீல் படிப்பா படிப்பு படிப்பார் என்றால் அந்த வக்கீல் படிப்பை நான் படித்து நான் நியாயமான முறையில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வாதாடுவேன், அதற்காக நான் குரல் கொடுப்பேன் என்ற வகையில அந்த படிப்பை பயனுள்ள வகையில் ஆக்கிக் கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படித்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது என்றால் நாம அதுல அந்த கல்வி வகையில கூடுதல் கவனம் செலுத்துவது கிடையாது. அப்ப நாம வந்து நினைக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு கலெக்டருக்கு எவ்வளவு மதி மதிப்பு இருக்கிறது, ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல எத்தனை மாவட்ட ஆட்சியர்கள் இருக்கிறாங்க? நம்ம நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மாவட்ட ஆட்சியராவது நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்களா? அப்ப என்ன காரணம்? நம்ம சமுதாயத்துல கல்வியில படிக்கிறாங்க, ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது, ஆனால் அது சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம சமுதாயத்துல இஸ்லாமிய கல்விக்கூடங்கள் என்பதும் மற்ற சமுதாயங்களுக்கு, இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்துக்கெல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா? இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் உள்ளவர்கள் பணம் சம்பாதிப்பதெல்லாம் கல்யாண வீட்டு பந்தியிலே செலவு பண்ணிடுறாங்க, அதை வீணாக செலவு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அப்ப கல்வி என்பது பயனுள்ள வகையில நம்ம ஆக்கிக் கொள்ளணும். நாம வந்து அந்த துறையில நம்ம சமுதாயத்தில் உள்ளவர்கள் இருக்கின்ற பொழுது, ஏனென்றால் அவர்கள் திருப்பி மனு கொடுக்கும் போது கூட எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது, அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய பதில் அப்படித்தான். அந்த துறையில் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய இப்படி இருக்கிறாங்க, நாங்க என்ன செய்ய முடியும் என்று கேட்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அப்ப நாம வந்து கல்வியில ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். நம்ம பிள்ளைகளை நம்ம டாக்டர் ஆக்குறோமா, ஒரு காவல்துறை அதிகாரி ஆக்குறோமா, அது வந்து அதன் மூலமாக அவர் வந்து உள்நாட்டிலேயே நம்ம சமூகத்துக்கு நலன் செய்யக்கூடியவராக, அதன் மூலமாக மறுமை நன்மை நாடக்கூடியவராக, உலகத்தினுடைய நலனை நாடக்கூடியவராக இருக்கணும். அப்படித்தான் இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை பற்றி நமக்கு சொல்கிறது. நம்ம கல்வியை நம்ம பயனுள்ள வகையில் ஆக்கிக் கொள்ளணும். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லடியார்களுடைய பண்பை பற்றி குர்ஆன் சொல்கின்ற பொழுது, மனிதர்கள் வந்து சில பேர் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்கன்னா, அவங்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசன, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா, இறைவா எங்களுக்கு உலகத்துல எல்லா நல்லதையும் கொடு. அவங்களுடைய நோக்கம் எப்படி இருந்தா, உலகத்துல நல்லா இருக்கணும், உலகத்துல செல்வ செழிப்போடு இருக்கணும், உலகத்துல சந்தோஷமா இருக்கணும். இப்படி அல்லாஹ்விடத்துல அவங்க கேட்கும் பொழுது உலகத்தை நோக்கமா வச்சுதான்.
அவங்களுடைய பிரார்த்தனை கூட உலகத்தை நோக்கமாக வைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். ஒமாலஹு ஃபில் ஆகிரதி மின் ஹலாக். இப்படிப்பட்ட அடியார்களுக்கு மறுமையில எந்த பலனும் கிடையாது. உலகத்தை மட்டுமே நோக்கமா வச்சு நீ படிக்கிறியா, உலகத்தை மட்டுமே நோக்கமா வச்சு நீ செயல்படுறியா, உனக்கு மறுமையில ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம கல்வியை படிக்கக்கூடிய நேரத்தில் உலகத்தினுடைய நலனை நாட வேண்டும், சமூகத்தினுடைய நலனை நாட வேண்டும், மறுமையினுடைய நலனையும் நாடி மறுமையினுடைய நன்மை எதிர்பார்த்து நாம கல்வியை படிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த வகையில நம்ம பிள்ளைகளை வார்த்திருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், சில மனிதர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் உலகத்திலே இறைவா எங்களுக்கு நல்லது கொடு என்று கேட்கின்றார்கள், ஆனால் மறுமையை மறந்து விடுகின்றார்கள். மறுமைக்கு மறுமையினுடைய அந்த நன்மை எதிர்பார்ப்பது கிடையாது, இவர்களுக்கு மறுமை வாழ்க்கையில் எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்கின்றான், ஒமீனுகும், இன்னும் சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கேட்கின்றார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா ஒஃபில் ஆகிரதி ஹசனா. இதான் ஒரு இறை ஒரு இறை நம்பிக்கையானுடைய நிலை, இப்படிதான் இருக்கணும். இறைவா இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்லதை கொடு, இந்த உலகத்தில் நாங்கள் சிறந்த முறையில் இருக்கணும், நல்ல ஒரு நிலையில இருக்கணும், அது போன்று மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை கொடு. ரெண்டையும் கேட்கணும். நம்முடைய இலக்கு மறுமையா இருந்தாலும் அதனால இந்த உலகத்தில் கஷ்டப்படணும், இந்த உலகத்துல கொடுமை அனுபவிக்கணும் அப்படி மார்க்கம் சொல்கிறதா? சோதனையோடு வாழ வேண்டும் என்று சொல்கிறதா? அப்படி மார்க்கம் சொல்லல. இந்த உலகத்தில் நம்ம சிறந்த முறையில் இருக்கணும் தான் அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, இறைவா இந்த உலகத்தில் நாங்கள் நல்ல முறையில் இருக்கணும், மறுமையிலும் எங்களுக்கு நலவை கொடு. ஒக்கினா அதா பண்ணால், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு. இப்படிதான் ஒரு இறை நம்பிக்கையான இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒருவர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்றார். ஒரு நபி தோழர் போய் நோய் விசாரிக்க போறாங்க. அப்படி நோய் விசாரிக்க போன நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் போய் பார்க்கிறாங்க, அவர் நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார். கடுமையான நோய், கோழி குஞ்சு அப்படி சுருண்டு கிடப்பதை போல கிடக்கின்றார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்துட்டு, என்னப்பா இவ்வளவு கடுமையான நோயா இருக்குதே, ரொம்ப அவதிப்படுறியே, நீ அல்லாஹ்ட்ட ஏதாவது பிரார்த்தனை செஞ்சியான்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செஞ்சேன். என்ன பிரார்த்தனை செஞ்ச என்று ரசூலுல்லாஹ் கேட்கின்றப்ப அவர் சொல்கிறார், இறைவா மறுமையில எனக்கு ஏதாவது தண்டனை தருவதா இருந்தா அது இந்த உலகத்திலே எனக்கு தந்துரு என்று அல்லாஹ்ட்ட கேட்டேன். மறுமையில எனக்கு ஏதாவது நான் செய்த பாவங்களுக்கு தண்டனை அளிப்பதா இருந்தா அந்த தண்டனை மறுமையில எனக்கு தராத, இந்த உலகத்திலே எனக்கு தந்துருன்னு அல்லாஹ்ட்ட கேட்டேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏன் அப்படி கேட்டேன்? மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய தண்டனை எல்லாம் உலகத்தில் அல்லாஹ் உனக்கு தர தந்து விட்டான் என்றால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கா? உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? உன்னால் சகித்துக் கொள்ள முடியுமா? எனவே நீ அப்படி கேட்காத. எப்படி கேட்க வேண்டும்? இறைவா எனக்கு இந்த உலகத்திலும் நல்லதை கொடு, மறுமையிலும் நல்லதை கொடு என்று கேளு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரதி ஹசனா வக்கினா அதாபன்னார். இப்படி கேளு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள்.
அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையை இம்மையிலும் நல்ல முறையில் இருக்கணும். நம்ம பிள்ளைகள் பயனுள்ள முறையில் கல்வியை படிக்கக்கூடியவர்களாக, வெறும் பணம் காசை மட்டும் நோக்கமா வைத்து இல்லாமல் சமூக நலனை அக்கறையாக கொண்டு கல்வியை கற்கக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பயனில்லாத கல்வியை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அப்ப அதுல நாம் ஒரு முக்கியத்துவத்தை, கூடுதல் ஈடுபாட்டை காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி கல்வியில இன்னொன்னு என்னன்னா, நாம இன்னைக்கு சில பேரு பள்ளிக்கூடங்கள்ல போய் பிள்ளைகளை சேர்க்கிறாங்க, கல்லூரிகளை போய் சேர்க்கிறாங்க. எப்படி பார்க்கிறாங்கன்னா, நல்லா படிச்சு கொடுக்குறாங்களா என்று மட்டும்தான் பார்க்கிறார்களே தவிர, இந்த பள்ளிக்கூடத்துல நம்ம பிள்ளை படிச்சா தொழுகையாளியா இருப்பானா, நம்ம பிள்ளை ஜும்மா தொழுகைக்கு விடுவாங்களா, பொம்பளை பிள்ளையா இருந்தா இந்த இந்த கல்லூரியில இந்த பள்ளிக்கூடத்துல புர்கா போடுவதற்கு அனுமதிப்பாங்களா, அந்த ஹிஜாப் முறையோடு படிக்க முடியுமா என்றெல்லாம் பார்ப்பது கிடையாது. அப்போ உலகத்தை மட்டுமே நோக்கமா வைக்கிறது. கல்வியிலும் சிறந்து விளங்கணும். அதே கட்டத்துல ஒழுக்க விஷயத்துல, வழிபாடு விஷயத்துல நாம பின்வாங்கிடக்கூடாது. அதையும் நம்ம கவனத்தில் வைக்க வேண்டும். எந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம பிள்ளைகள் படித்தால் தொழுகை முறையை கடைபிடிக்கக்கூடிய வகையில் இருக்குமோ, ஜும்மா தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய முறையில அந்த பள்ளிக்கூடங்கள் இருக்குமோ, அப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள்ல நம்முடைய பிள்ளைகளை சேர்க்கணும். ஏன் நாளைக்கு அவன் தொழுகையாளியா இருக்கணும். இல்லைன்னா அவனுடைய உள்ளத்துல என்ன ஈர்ப்பு, சின்ன பிள்ளையில நாம இதை மட்டுமே நோக்கமா வச்சு பள்ளிக்கூடம் சேர்க்கும் போது அவன் உள்ளத்துல ஒண்ணு பற்றும், அவனுக்கு உலகம் தான் வேணும், மறுமையெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். ஏன்னா அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. ஒரு எல்கேஜி படிக்கிறான், ஒரு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறான். அந்த பையனை கொண்டு நாம இந்த மாதிரி ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கும் போது நம்ம அம்மா அப்பா இப்ப இப்படிதான் சொன்னாங்க, உலகத்துல நல்லா இருக்கணும்னு சொன்னாங்க, அப்ப மறுமையில ரெண்டாவது பட்சம் தான். அவன் பிற்காலத்துல வளர்ந்து வரக்கூடிய நேரத்துல அவனுடைய எதிர்காலத்துல அவன் ஒரு வணக்க வழிபாடு செய்யக்கூடியவனாக, இறைவனை அஞ்சி வாழக்கூடியவனாக இருப்பானா? கேள்விக்குறிதான். அப்ப நம்ம சின்ன பிள்ளையிலேயே இதையும் சேர்த்து ஊட்ட வேண்டும். இந்த இபாதத்து சம்பந்தமான, இறையச்சம் சம்பந்தமான அந்த ஒழுக்க முறையும் அந்த வாழ்க்கை முறையும் அவனுக்கு சேர்த்து ஊட்டப்பட வேண்டும். அப்பதான் அவன் வருங்காலத்துல சிறந்த பிள்ளையாக அந்த கல்வியை கொண்டு பயனுள்ள, ஏன்னா இன்னைக்கு கல்வியை படிக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் அந்த கல்வியை கொண்டு பயனற்ற வகையில தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய வகையில தான் அந்த கல்வியை பயன்படுத்துகிறார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் கல்வியை படி இன்னைக்கு தவறு செய்யக்கூடியவர்களை பார்த்தோம் என்றால் பல வகையில, அதாவது படிக்காதவங்களுக்கு கூட தவறு செய்வது என்பது, இப்ப திருடுறான்னா, படிக்காதவன் திருடுறான்னா வீட்டை நுழைஞ்சு கை கை அதை பிடிக்கப்படக்கூடிய வகையில, கைது செய்யப்படக்கூடிய வகையில தான் அவனுடைய திருட்டு குற்றம் செய்ய முடியும். ஆனா அந்த படிச்சவன் செய்யக்கூடிய திருட்டு எப்படி செய்யறானே தெரியாது. எப்படியெல்லாம் நுணுக்கத்தோடு தப்பிக்க கூடிய வகையில தவறு செய்ய முடியுமோ அப்படி தவறு செய்கிறான்.
அப்ப இந்த கல்வியை வைத்து இன்னைக்கு வந்து பெண்கள் விஷயத்தில் தவறாக நடக்கின்றான், பொருளாதார விஷயத்தில் தவறாக நடக்கின்றான், மோசடி பண்ணுகிறான், நம்பிக்கை துரோகம் பண்ணுகிறான். அப்ப இந்த கல்வியை வைத்து அதே மாதிரி மருத்துவமனைக்கு போனா அந்த டாக்டர்கள் காசை தான் குறிக்கோளா வச்சு சிகிச்சை பண்றாங்க. பணம் இல்லையா, அவன் கஷ்டப்பட்டவனா இருந்தாலும் கூட, பாதிக்கப்பட்டவனா இருந்தாலும் சரி, ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சரி, அவர்கள் அதை பார்ப்பது கிடையாது. எனக்கு பணம் வேணும், எனக்கு காசு வேணும். அப்ப இப்படி கல்வியை பயனற்ற வகையில பயன்படுத்துகிறார்களே, நாளை மறுமையில் அல்லாஹ் இதை பத்தி கேள்வி கேட்பான். ஏன்னா இந்த உலகத்துல இறைவன் நமக்கு என்னென்ன அருளை செய்கிறானோ அந்த அருளுக்கு மறுமையில் அல்லாஹ் பதில் சொல்லணும். நாம் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் மறுமையில் அந்த விசாரணையில இறைவனிடத்தில் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், அந்த பொறுப்புகளை குறித்து உங்களில் அனைவரும் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள். அதே போன்று அல்லாஹ்வும் திருக்குர்ஆன் சொல்கின்றான், சும்மா லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், அந்நாளிலே, அந்த மறுமை நாளிலே இந்த உலகத்திலே உங்களுக்கு இறைவன் செய்த அந்த அருள் கொடைகளை குறித்து விசாரிக்கப்பட இருக்கின்றீர்கள். அப்ப நாம அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமா தரக்கூடிய அந்த கல்வியை சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையில பயன் தரக்கூடிய கல்வியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, மூன்று காரியங்கள் இருக்கிறது, அது அதனுடைய நன்மை ஒரு மனுஷன் மரணித்த பிறகும் அந்த நன்மை தொடரும். அதுல ஒண்ணு என்ன, பயன் தரக்கூடிய கல்வியை ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறது. பயன் தரக்கூடிய வகையில கல்வியை நம்ம சொல்லி கொடுத்துட்டு போனா அவன் அந்த கல்வியை கொண்டு பயன் பெறக்கூடிய காலம் எல்லாம் நாம மரணித்து மண்ணாக போன பிறகும் நாளை மறுமை வரை அந்த நன்மை நம்மளை தொடரக்கூடியதாக இருக்கும். அப்போ மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமாக மறுமையிலும் மிகப்பெரிய நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த கல்வி என்பது இருக்கிறது. எனவே அது சரியான நம்முடைய சமுதாயத்தினுடைய நலனை அக்கறை கொண்டு கல்வியை படித்து அதை பயனுள்ள வகையில் ஆக்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.